அனைவருக்கும் வணக்கம். இன்றைய அவசர காலகட்டத்தில் நாம் செய்யும் கடுமையான பணிகள் மூலம் நமது உடல் நலத்தை நம்மால் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ள முடியவில்லை. எனவே நமது வீட்டில் மூலிகை செடிகளை வளர்த்து வருவதன் மூலம் நம் உடம்பின் ஆரோக்கியத்திற்கு பலன் தரக்கூடியதாக இந்த மூலிகை செடிகள் இருக்கும். நம் உடல் நலத்தை பாதுகாக்கும் moolikaikal என்னவென்று தெரிந்து கொண்டு அந்த செடிகளை நம் வீட்டில் வளர்த்து சிறந்த முறையில் பயன்பெறலாம். துளசி. சளியை போக்கி சிறந்த நிவாரணியாக பயன்படும் துளசி செடியை நமது வீட்டில் வளர்ப்பதன் மூலம் ஏராளமான நன்மைகளை நாம் பெறலாம். கிருமி நாசினியாக விளங்கும் இந்த துளசி செடியானது ஆக்சிஜனை அதிக அளவு வெளிவிடுவதால் நாம் சுவாசிப்பதற்கு தூய்மையான காற்று கிடைக்கிறது. நமது வீட்டை சுற்றி இருக்கும் கிருமிகள் நம்மை தாக்காமல் தடுத்து சரும பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. தினமும் இரவில் செம்பு பாத்திரத்தில் துளசி இலைகளை ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரையும் இலையையும் சாப்பிட்டு வந்தால் நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். சோற்றுக்கற்றாழை. சோற்றுக்கற்றாழை செடியானது மிகவும் மருத்துவ குணம் வாய்ந்தது. இந்த சோற்றுக்கற்றாழையின் வழவழப்பான சதை பகுதியை சாப்பிட்டு வருவதால் நமது உடலின் சூடு குறைந்து சரும பிரச்சனைகள் மற்றும் பெண்களின் மாதவிடாய் பிரச்சனைகள் வராமல் தடுக்கிறது. மேலும் அடிபட்ட இடங்களில் இந்த கற்றாழையை வைத்து கட்டினால் இரத்தம் அதிகமாக வெளியேறுவதை தடுக்கிறது. நிலவேம்பு. மூலிகை செடியை சேர்ந்த நிலவேம்பானது நமது வீட்டில் இருக்கும் கிருமிகளின் தொற்றுகள் நம்மை தாக்காமல் தடுக்கும். நிலவேம்பின் இலையை கஷாயம் வைத்து குடித்து வந்தால் நமது உடம்பின் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து ஜலதோஷம், வயிற்றுப்புண் மற்றும் காய்ச்சல் வராமல் தடுத்து சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறந்த மருந்தாக பயன்படுகிறது. தூதுவளை. தூதுவளையின் நன்மைகள் நம்மில் பலருக்கும் தெரியும். தூதுவளையின் இலையை பொடியாக செய்து சாப்பிடுவதை விட துவையல் செய்து சாப்பிட்டு வந்தால் ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். நெஞ்சுச்சளி, மூச்சிரைத்தல், இருமல் உள்ளவர்கள் இந்த தூதுவளையை துவையல் அரைத்து தினமும் சாப்பிட்டு வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பிரண்டை. காரத்தன்மை நிறைந்த பிரண்டை செடியானது அதிக மருத்துவ குணம் நிறைந்தது. பிரண்டையின் நரம்பு பகுதியை நீக்கி மோரில் சிறிது நேரம் ஊற வைத்து துவையல் அரைத்து தினமும் சாப்பிட்டு வந்தால் மூட்டு வலி, எலும்பு தேய்மானம், இடுப்பு வலி, வயிற்றுப்புண் போன்ற பிரச்சனைகளில் இருந்து விடுபட செய்கிறது. மேலும் இந்த பிரண்டை மூலிகையானது அதிக பசியை தூண்டும் தன்மை உடையதால் சாப்பிடாத குழந்தைகளுக்கு கொடுத்து வரலாம். வெற்றிலை. வெற்றிலை கொடியானது விஷக்கிருமிகள் நம் மீது தாக்காமல் தடுக்கும் தன்மை கொண்டது. வெற்றிலையின் சாற்றை எடுத்து குடிப்பதால் நமது உடம்பில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறது. மதிய வேளை உணவுக்கு பின் வெற்றிலையுடன் ஒரு பாக்கு, ஏலக்காய், கிராம்பு, சிறிதளவு சுண்ணாம்பு சேர்த்து சாப்பிட்டால் தொண்டை வலி, ஜீரண கோளாறு, சளி போன்ற பிரச்சனைகளை வராமல் இது தடுக்கிறது. மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.